முதலாவது படிப்பினை என்னவென்று சொன்னால், சாதாரணமாக அந்த மரத்தினுடைய வேர் இருக்குதா இல்லையா, அந்த வேர் பூமியோடு இறுக பிணைந்திருக்கும். எந்த அளவுக்கு பூமியோடு இறுக பிணைந்திருக்கிறதோ அந்த மரம் என்ன செய்யும், நீண்ட காலம் வாழும். சாதாரணமான வகையில மேலோட்டமாக பரவி இருக்கக்கூடிய வேர் உள்ள மரம் சீக்கிரம் நெஞ்சிரும், சாஞ்சு போயிடும். அப்ப அந்த வகையில நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், எப்படி அந்த மரம் இந்த பூமியோடு இறுக பிணைந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதோ அதுபோல ஒரு மூமின் யாரோடு இணைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இறைவனோடு அவன் தன்னுடைய இணைப்பை சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அவனுடைய இந்த ஈமான் இருக்குதா இல்லையா, அதை சரியான முறையில் அவன் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதான் நம்ம தடுமாறாமல் இருக்க முடியும் நம்முடைய வாழ்க்கையில. அந்த ஈமான் போய்விட்டது என்று சொன்னால் நாம் எப்படி பூமியில ஆழ பதியாமல் இருக்கக்கூடிய வேறுள்ள மரம் சாஞ்சு போறதோ அது மாதிரி நாம் என்ன செஞ்சிருவோம், பாவமான காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் உருவாகிவிடும். அதாவது இப்னு தைமியா அவர்கள் அழகாக சொல்லி காட்டுவார்கள், ஒரு மீனுக்கு எப்படி அந்த நீர் முக்கியமாக இருக்கிறதோ அதுபோல ஒரு மூமினான மனிதனுக்கு ஈமான் ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் என்பதாக அந்த அறிஞர் இப்னு தைமியா அவர்கள் என்ன செய்வார்கள், நமக்கு சொல்லி காட்டுவார்கள். அப்ப அந்த அல்லாஹ்வுடைய தொடர்பை ஒரு மூமின் என்ன செய்யணும், சரியான முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது இன்னைக்கு நான் நிறைய தொடர்புகளை வச்சிருக்கிறேங்க, கணவனோட, மனைவியோட, நண்பர்களோட, சமூகத்தோட, இதே போல பல்வேறு தொடர்புகளை வச்சிருக்கிறோமா இல்லையா, அந்த பல தொடர்புகளில் ஒரு தொடர்பு அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கக்கூடாது நம்முடைய ஈமானிய தொடர்பு. மாறாக இந்த அல்லாஹ்வுடன் சம்பந்தப்பட்ட அந்த தொடர்பு வந்துதான் மிக முக்கியமான ஒரு தொடர்பாக, ஒரு ஆழமான ஒரு தொடர்பாக ஒரு மூமினை என்ன செய்ய வேண்டும், வைத்துக் கொள்ள வேண்டும். இப்னு அப்பாஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபியை பற்றி நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவங்க சொல்றாங்க, ஒரு சமயத்துல நான் சிறு பிள்ளையாக இருக்கிற சமயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, என்னை கூப்பிட்டு வச்சு ஒரு செய்தி எனக்கு சொன்னாங்க. இன்னைக்கு எனக்கு ஞாபகத்துல இருக்குது. நாம கேட்ட ஒரு விஷயம்தான் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொல்றாங்க, உனக்கு சில அறிவுரைகளை நான் சொல்ல போறேன். இந்த அறிவுரைகளை நீ சரியான முறையில பேணிக் கொண்டாய் என்று சொன்னால் இறைவனுடைய பாதுகாப்பு உனக்கு நிச்சயம் என்று சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், எங்க இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நினைவோடு இந்த உலகத்துல வாழ். நீ எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அது குறிப்பிட்ட வகையில சொல்லல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்க இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நினைவோடு என்ன செய்யும், இரு. இதே போல ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய வாழ்க்கையில உதவி தேவைப்பட்டது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் நீ என்ன செய்யும், உதவியை தேடு. அதை சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலகமே திரண்டு ஒரு தீங்கை செய்யணும் அப்படிங்கிற வகையில முடிவு செய்து அந்த தீங்கை செய்ய அத்தனை பேரும் முயற்சித்தாலும் கூட அல்லாஹ் உன்னுடைய கலாக்கதிரில் எந்த அளவுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறானோ அதை தாண்டி ஒரு கடுகளவு கூட ஒரு தீங்கு செய்து விட முடியாது. இதே போல உலகமே திரண்டு ஒரு நன்மையை செய்யணும் அப்படிங்கிற வகையில திரண்டு அவங்க முயற்சித்தாலும் கூட அல்லாஹ் உன்னுடைய விதியிலே ஏற்பாடு செஞ்சிருக்கிறான் இல்லையா, அதை தாண்டி சிறு நன்மையும் செய்துவிட முடியாது என்கிற வகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு கடைசியாக சொன்னார்கள், ருஃபியத்தில் அக்லாம் வ ஜுஃபத்தி சுஹப். எழுதப்பட்ட பேனாக்கள் என்ன செஞ்சிருச்சு, உயர்ந்து விட்டது. எழுதப்பட்ட அந்த ஏடுகள் இணைஞ்சிருச்சு, எழுதி முடிக்கப்பட்டு அது காய்ந்து போய்விட்டது. இனி அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்கிற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சிறு பிராயத்தில் இருந்த சமயத்திலே எனக்கு சொன்னார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக மூமின்களாக வாழக்கூடிய நாம அந்த மரம் அந்த வேர் எவ்வாறு ஆழமாக பதிந்திருக்கிறதோ அதே போன்ற ஒரு பதிவை நாம் அல்லாஹ்வோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். இது முதல் கட்டமாக மரம் தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு படிப்பினையாக இருக்கிறது.